Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to nineties kids foodstyle channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா Sivakasi pattas unboxing video தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனலில் நிறைய சத்தமாக வச்ச ரெசிபீஸ் இருக்குது, உங்கள் கிட்ஸ்க்கு பிடிச்ச ரெசிபீஸ் இருக்குது. அது பார்க்கணும்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சிவகாசிலேருந்து நாங்கள் வந்து பட்டாசு வந்து வாங்கி வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து மொத்தமாக வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே ஃபஸ்ட்டு நான் ஒரு வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். ஒரு அன்பாக்சிங் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட் வந்து ஒன் பை ஒன் பை ஒன்னாக நாங்கள் வந்து பாக்ஸ் வந்து பிரிச்சுக்கலாம். நம்ம வந்து சிவகாசியில் போய் பட்டாசு ஆர்டர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக நீட்டாக வந்து பேக் பண்ணி எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இது வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே போய் வாங்கிட்டு வந்தாங்க. பட்டாசு சிவகாசியில் டேரெக்டாகவே போய் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த டைம் வந்து பட்டாசு வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி பட்டாசுலாம் பார்த்ததே இல்லை. சீரியஸாக வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. நம்ம எப்பொழுதுமே வந்து அந்த வெடி இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் வந்து சிக்ஸ்டி ஷார்ட் வந்து பார்க்கலாம். இது வந்து மல்டி கலர்ஸில் இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்தது அதே மாதிரி ஷார்ட்லேயே வந்து தேர்ட்டி ஷார்ட்டு மேலே போய் நம்ம வெடிக்கிறதுல அந்த தேர்ட்டி ஷார்ட் ஒரு பாக்ஸ் அதுவும் வச்சுருந்தாங்க. நம்ம அவங்ககிட்ட ஆர்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா அவங்க மொத்தமாக வந்து நமக்கு நம்ம என்னென்னலாம் சொல்கிறோமோ அதெல்லாம் நீட்டாக ஒரு பேக் பண்ணி நம்ம கொடுத்துட்டாங்க. இது வந்து தௌசண்ட் டூ தௌசண்ட் வாலா. நெக்ஸ்ட் வந்து அந்த சரம், குட்டி குட்டி சரம் நம்ம வெடிப்போம்ல அந்த சரம் இருந்துச்சு. அதுக்கடுத்தது அதே மாதிரி தௌசண்ட் வாலா இருக்குது. மோஸ்ட்லி அந்த குட்டி குட்டி பட்டாசுலாம் நாங்கள் வாங்கலை, ஏன்னா ஒவ்வொன்றா நம்ம வெடிக்க மாட்டோம், சின்ன பிள்ளையில வெடிக்கலான்ட்டு. இது வந்து ஹை வோல்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது புதுசாக இருந்துச்சு. இந்த தீபாவளிக்கு தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நீங்களும் நீங்கள் வாங்கியிருந்துக்கலாம், பட் வந்து நான் வந்து இந்த தீபாவளிக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துக்கிறேன். அதுக்கடுத்து ஃப்ளவர் பாட் அப்படிங்கிற அந்த இது இருக்குது. இதெல்லாம் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டாக லாலி லாலிபாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அதுக்கடுத்தது இது வந்து கொஞ்சம் நமக்கு வந்து மேலே போய் வெடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃப்ளவர் இது மாதிரி வர மாதிரி இருக்கும். கிங்ஸ் ஆஃப் கிங்ஸ் அப்படின்னு இருக்குது. பேரே நல்லா புதுசாக இருக்குது, பிள்ளைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான பட்டாசுலாம் இருக்கும் போது குழந்தைங்க வந்து அதை வந்து ரொம்பவே அதை விரும்பி என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. நம்ம ஒரு வெடி டக்குன்னு வச்சுட்டு வந்துட்டோம் அது வெடிச்சிருச்சு அப்படின்னு இல்லாமல் இந்த மாதிரி மேலே போய் வெடிக்கிறதுலாம் அவங்க வந்து கொஞ்சம் விரும்பி பார்ப்பாங்க. ஸோ இது நமக்கு நல்லாவே தெரியும். ஆட்டோ பாம் க்ரீன் கலர் நமக்கு ரொம்பவே சவுண்டாக வெடிக்கும்ல அந்த இது. அதுக்கடுத்தது நம்மளோட அந்த கலர்ஸ் கொட்டி என்ன நம்ம புஷ்பானத்துலேயே வந்து நிறையா கலர்ஸ் வர மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு இன்னொரு டூ தௌசண்ட் வாலா வாங்கியிருக்கிறோம். இந்த பேக்கிங் வந்து அவரோட ஃப்ரெண்டோட பேக்கிங்கு. இது நமக்கு வந்து மேலே போய் ஷார்ட் மாதிரி தான் மேலே போய் வெடிக்கிறது. அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம வாங்குற கம்பி மத்தாப்பு இந்த இதுதான் இருந்துச்சு. இல்லை வேறு எதுவுமே டிஃப்ரெண்ட்டாக அவ்வளோக்கா இல்லை. அதுக்கடுத்து இது ஒரு ஒரு ஜம்போ அப்படிங்கிற ஒரு பட்டாசு இருக்குது.
ஸோ இந்த டைம் வந்து வாங்கினது வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாமே வந்து மேலே போய் வெடிக்கிற ஷார்ட் மாதிரி தான் வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து குழந்தைங்க கொஞ்சம் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க பார்த்து, அதுக்காக மேலே போய் வெடிக்கிறதா வாங்கிக்கிறோம். நிறைய அந்த வெடி ஐட்டம்ஸ்லாம் ரொம்பவே அவாய்ட் பண்ணியாச்சு. ஏன்னா வெடி ஐட்டம்ஸ் வந்து நம்ம சின்ன பிள்ளையில போய் நம்ம வைக்கும் போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ ப என் பசங்களும் ரொம்ப சின்ன பசங்க தான். ஸோ அவங்க போய் வெடி வெடிக்க மாட்டாங்க. இப்போ யாருமே அவ்வளோக்கா லைக் பண்ணுறதில்ல. ஒரு சரம் வச்சோமா, நெக்ஸ்ட் இந்த மாதிரி பட்டாசுலாம் குழந்தைங்க என்ஜாய் பண்ண வச்சோமா அப்படின்னு இருப்போம். நம்ம சின்ன பிள்ளையில ஒவ்வொரு லட்சுமி வெடி, அந்த ஊசி வெடி இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா போய் வச்சுட்டு இருப்போம். ஆனால் இப்போல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. குழந்தைங்க வந்து கொஞ்சம் என் என் பசங்களுக்கு இப்போ தான் அஞ்சு மூணு வயசு ஆகுது. அவங்க கொஞ்சம் பத்து பன்னெண்டு வயசு ஆனதுக்கப்புறம் அவங்களே அதுக்கப்புறம் லைக் பண்ணி கேட்டதுக்கப்புறம் வாங்கிக்கலாம், இப்போ எதுவும் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெறும் அந்த குழந்தைங்க என்ஜாய் பண்ணது ப்ளஸ் நாங்கள் வெடிக்கிற மாதிரி வந்து வெறும் அந்த சரம் ஒரு சரம் வச்சு வச்சு வச்சுட்டா ஓகே அப்படிங்கிற மாதிரி வாங்கியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்த பாக்ஸ்லாம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பேக் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அங்கேருந்து வாங்கும் போதே வந்து அவங்க ஒவ்வொருத்தவங்க வந்து ஒரு பாக்ஸில் வந்து பேக் பண்ணியே நீட்டாக கொடுத்துட்டாங்க. அதில் நேம் எழுதி அவங்க நீட்டாக கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் தான் வந்து எங்களுக்கான பாக்ஸு. முன்னாடி ஓப்பன் பண்ணாலும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ இதுலேயும் வந்து நாங்கள் அதே மாதிரி தான் மேலே போய் வெடிக்கிற அந்த மாதிரி சாட்டை சாட்டு இதாக வாங்கியிருந்தோம். ஏன்னா குழந்தைங்க இருக்கிறனால கொஞ்சம் இது பார்த்தா தான் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் வெடி ஐட்டம்ஸ் எதுவுமே வாங்கலை. நெக்ஸ்ட்டு வந்து அதில் மேலே போய் வெடிக்கிற சாட் வந்து தேர்ட்டி சாட் வாங்கியிருக்கிறோம். அதுக்கடுத்து பென்சிலு, சங்கு சக்கரம் எல்லாம் நார்மலாக நம்ம வாங்குறது தான். அதுக்கடுத்து ஹண்ட்ரட் வாலா, அதுக்கடுத்து இது ஏதோ ஃபோட்டோ ஷூட்டு, ஆட்டோ பாம்பு, ஃபோட்டோஸ் ஃப்ளாக்ஸ் அப்படின்னு இருக்குது. அது எப்படி இருக்குன்னு தெரியல. நாங்கள் இது வெடிக்கும் போது ஒரு வீடியோ நான் எடுத்து போடுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ஏன்னா இந்த டைம் நிறையா புதுசான வெடியெலாம் நிறையா இருக்குது. இதெல்லாம் நாங்கள் ப நான் இதுக்கு முன்னாடி வாங்கினதே இல்லை. நாங்கள் வாங்கினா எப்பொழுதுமே ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வாங்குவோம். அந்த கிஃப்ட் பாக்ஸோடையே முடிச்சிருவோம். இப்போ வந்து தான் சரி ஓகே பிள்ளைங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறாங்க, பா வெடிக்கிறத பார்த்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறாங்கன்னா நாங்கள் வெளியே வாங்கினோம். ஸோ கிஃப்ட் பாக்ஸ்லேயே வந்து இந்த ஃபிஃப்டி ஒன் ஐட்டம்ஸ் இருக்கிற மாதிரி கிஃப்ட் பாக்ஸும் வந்து வாங்கியிருக்கோம். இதெல்லாம் வெளியே கிஃப்ட் பாக்ஸ்லாம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெளியே அவங்க ஃபேமிலிக்கெலாம் கொடுக்கறதுக்காக கிஃப்ட் பாக்ஸ் வாங்கினாங்க. Thank you for வாட்சிங். Happy Diwali. Bye.
Happy Diwali, bye bye. நிறைய பட்டாசு வெடிங்க, சேஃப்டியா வெடிங்க. நிறைய பட்டாசு வெடிங்க, சேஃப் வெடிங்க. Happy Diwali, bye. Happy Diwali, bye.